அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். பேஷண்ட் ஒருத்தர் வந்திருந்தாரு. அவருக்கு வயசு 50. டாக்டர், எனக்கு கொஞ்ச மாசமா யூரின் போகும்பொழுது எனக்கு தலை சுத்தல் மயக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. எந்த டைம்ல யூரின் போகும்போது உங்களுக்கு தலை சுத்தல் மயக்கம் இருக்கு அப்படின்னு கேட்டபொழுது, விடிகாலையில எழுந்திருச்சு யூரின் போகும்போது எனக்கு அந்த தலை சுத்தல் மயக்கம் வந்து இருக்கு அப்படின்னாரு. டீட்டெயிலா கேட்டபோது, எனக்கு யூரின் போகும்பொழுதும் போன உடனேவும் தலை சுத்தல் இருக்கு, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு, கண்ணு வந்து இருண்டு போற மாதிரி இருக்கு, அரைமயக்கமா இருக்கு, சில நேரம் விழுந்துருவணும் அப்படின்ற பயம் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. யூரின் போனதுக்கு அப்புறம் ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றேன், பாடியில ஒரு மாதிரி ஷிவரிங் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இது போஸ்ட் மிக்சுரேஷன் சின்கோப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிறுநீர் கழித்த பிறகு ஏற்படக்கூடிய ஒரு மயக்க நிலை. ரொம்ப நேரம் வந்து யூரின் போகாம யூரினரி பிளாடர் வந்து ரொம்ப ஃபுல்லா இருக்கு அப்படின்னா, அப்போ யூரின் போகும்போது நம்முடைய தன்னிச்சை செயல் வந்து என்ன பண்ணும், பிரெயின்க்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பும், பாடியில உள்ள வைட்டல் ஃப்ளூயிட் காலி ஆகுது, உடனே அதை ரெக்கவர் பண்ணு அப்படின்ட்டு. அந்த நேரத்துல ஒரு மயக்கமோ ஒரு படபடப்போ ஒரு நடுக்கமோ வந்து வரலாம். இப்போ ரொம்ப நேரம் தண்ணி குடிக்காம சடனா வந்து நிறைய யூரின் போகும்பொழுது பாடியில டீஹைட்ரேஷன் ஏற்பட்டு அதனாலையும் பிளட் பிரஷர் கம்மியாயிட்டு மயக்கம் வந்து வரலாம். ஓவர் ஆல்கஹாலிக் யூசேஜ், அதாவது நிறைய ஆல்கஹால் யூஸ் பண்ணும் பொழுது திடீர்னு பிளட் வெசல்ஸ் வந்து விரிஞ்சிட்டு ரத்த அழுத்தம் சடனா குறையும் பொழுது இந்த மயக்கம் தலை சுத்தல் வந்து வரலாம். சில மெடிசன்ஸ், அதாவது பிபிக்கான மெடிசன்ஸோ வேற ஏதாவது கார்டியாக் மெடிசன்ஸோ ரெகுலரா போட்டுட்டு வரீங்க அப்படின்னா கூட அது ரத்தத்துல உள்ள நீர்ச்சத்தை வந்து கம்மி பண்றதுனாலையும் இந்த மாதிரி வரலாம். ரெக்கரண்ட் யூரினரி இன்ஃபெக்ஷன், ஒரு சில நேரங்கள்ல யூரினரி இன்ஃபெக்ஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மாதிரி தலை சுத்தல் மயக்கம் வந்து வரலாம். ஓகே, நாம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விடிகாலையில நீங்க எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க சடனா வந்து எழுந்திருக்க கூடாது. எழுந்திருச்சு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு கை காலை நல்லா அசைச்சிட்டு அதுக்கப்புறம் மெதுவா நீங்க ரெஸ்ட் ரூமை பார்த்து போகணும். வேக வேகமா நடக்கிறதோ டக்குன்னு எழுந்திருச்சு நடக்கிறதோ கூடாது. யூரின் வருது அப்படின்னா ரொம்ப அவசரமா முக்கி போகாம அது பாட்டும் அதனுடைய ஃப்ளோக்கே விட்டுடணும். ஓவர் ப்ரெஷர் கொடுத்து யூரின் போகக்கூடாது. அடுத்தது, ரொம்ப நேரம் வந்து யூரினை வந்து அடக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப நேரம் யூரின் நீங்க அடக்குறீங்க அப்படின்னா பிளாடர் டைலேட் ஆகிறதுனால அது நம்முடைய தன்னிச்சை செயலை தூண்டப்பட்டு பாடியில டீஹைட்ரேஷன் ஆகுதுன்ற ஒரு ராங்கான இன்ஃபர்மேஷன் பிரெயினுக்கு வந்து அனுப்பலாம். தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்கணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தண்ணி குடிப்பாங்க. ஒரு நாளைக்கு 2 to 3 litres, ஒரு அடல்ட் ஆனவங்க ஒரு 2 to 3 litres தண்ணி குடிக்கிறது நல்லது. ஆல்கஹால் கன்சம்ஷனை நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா ஆல்கஹால் வந்து எடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்லா இருக்குமே தவிர அது ஒரு சில மணி நேரத்துல பாடியில டீஹைட்ரேஷனை உண்டு பண்ணலாம். அதனால ஆல்கஹால் யூசேஜை நீங்க கம்மி பண்ணிக்கிறது நல்லது. யூரின் போனதுக்கு அப்புறம் நீங்க பொறுமையா தான் நடக்கணும், வேகமா நடக்க கூடாது. இப்போ இந்த மாதிரி மயக்கம், தலை சுத்தல், உடல் அதிர்வு வராம இருக்கணும், நடுக்கம் வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, யூரின் போறதுக்கு முன்னாடி அரை கிளாஸோ அல்லது ஒரு கிளாஸோ தண்ணி குடிச்சுக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு சப்போர்ட்டை, அதாவது செவரை புடிச்சுக்கிட்டோ அல்லது வேற ஏதாவது ஹேண்டில புடிச்சுக்கிட்டோ நீங்க நின்று யூரின் போறது நல்லது. மயக்கம் வர்றது மாதிரி தெரியுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், ரொம்ப நேரம் நின்னுக்காம உடனே பக்கத்துல உள்ள க்ளோசெட்லயோ அல்லது தரையிலயோ உட்கார்ந்துக்கிறதோ அல்லது படுத்துக்கிறதோ நல்லது. பொதுவாவே யூரின் போறதுக்கு முன்னாடி கை காலை நல்லா அசைச்சு காலை வந்து நல்லா மேல தூக்கி வச்சு மூளைக்கு ரத்த ஓட்டம் போற மாதிரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க யூரின் போறது நல்லது. இது நிறைய பேருக்கு வர்ற ஒரு பொதுவான பிரச்சனை அப்படின்னா கூட, இந்த மாதிரி யூரின் போகும்போதோ போனதுக்கு அப்புறமோ உங்களுக்கு தலை சுத்தல், மயக்கம், படபடப்பு, ஒரு மாதிரி உதற உணர்வு உடம்புல இருக்கு, நடுக்கம் இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு டெஸ்ட் எடுத்து அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா இந்த பிரச்சனையில இருந்து வெளிவரலாம். மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.